ராம விஜயம் பாகம் முப்பத்தி இரண்டு. தரையில் விழுந்து புரண்டு தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கும் தனது வாலினால் அரக்கர்களின் மீசை தாடிகளையும் அரக்கியரின் தலைமயிரையும் மாருதி சுட்டெரித்தான். அவர்களில் பல பேரையும் சாகடித்தான். விரைவிலேயே இலங்கையின் மூன்றில் ஒரு பகுதி தீப்பிடித்து எரியத் தொடங்கியது. இப்படி இலங்கை பற்றி எரிந்து கொண்டிருக்கையில் அசோகவனத்திற்கு சென்று சீதையை மீண்டும் கண்டு, உனது கணவர் விரைவிலேயே வந்து உன்னை கூட்டிச் செல்வார் என அந்த வானரன் தைரியம் கொடுத்தான். அவளிடமிருந்து ஒரு ஆபரணத்தை அடையாளமாக பெற்றுக்கொண்டு மாருதி பம்பை தீரத்திற்கு வந்து ராமனடி பணிந்தான். இலங்கையில் இந்த வானரம் செய்த நிகழ்வுகளின் விவரங்களை பிரம்ம தேவரிடமிருந்து எழுதி வாங்கிக் கொண்டும் வந்திருந்தான். அதில் இலங்கை தீக்கிரையானது குறித்தும் அதில் மூன்றில் ஒரு பகுதி தங்கமயமாக ஆனது பற்றியும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ராம லக்ஷ்மணர்கள் மாருதி செய்த இந்த தீரச் செயலை கேட்டு மகிழ்ந்து அவனை பாராட்டினர். இலங்கை தங்கமயமான கதை. சகோதரர்களான இரு அந்தணர்கள் எப்போதும் தட்சணை பெறும் விஷயத்தில் தமக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களது இந்த போக்கைக் கண்டு மனம் வெதும்பிய அவர்களது தந்தை இருவரையும் மிருகங்களாகி போகுமாறு சபித்து விட்டார். கிருஷ்ணன், அதாவது விஷ்ணு பகவான் மூலம் சாப விமோச்சனம் கிடைக்கும் எனவும் சொல்லியிருந்தார். ஒருவன் முதலையாகவும் மற்றொருவன் கஜேந்திரன் என்னும் யானையாகவும் மாறினர். முதலை ஒரு குளத்திலும் யானை ஒரு மலையிலுமாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் தற்செயலாக கஜேந்திரன் அந்த முதலை வசிக்கும் குளத்திற்கு நீர் அருந்த வந்தது. தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்த போது திடீரென அந்த முதலை யானையின் காலை கவ்வி நீருக்குள் இழுத்தது. அவ்விருவருக்கும் இடையே கடும் போராட்டம் நிகழ்ந்தது. கஜேந்திரனை கடுமையாக தாக்கிய முதலை அதை கொல்லும் நிலைக்கு வந்துவிட்டது. அப்போது அந்த யானை கிருஷ்ணனை வேண்டி கதறி ஓலமிட்டது. அந்த பிரார்த்தனையை செவி மடுத்த ஆண்டவன் கருடன் மீதேறி அந்த குளத்தருகே வந்தான். தனது பரம பக்தனான கஜேந்திரன் காயமடைந்து உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கும் நிலையைக் கண்ட கிருஷ்ண பரமாத்மா அந்த முதலையை அப்போதே கொன்று யானையை அதன் பிடியிலிருந்து விடுவித்தார். இருவருக்கும் சாப விமோச்சனமும் கிடைத்தது. அதன் பிறகு தனது இருப்பிடத்திற்கு செல்வதற்காக கிருஷ்ணன் கிளம்பிய போது தான் மிகவும் பசியோடு இருப்பதால் சாப்பிட தனக்கு கொஞ்சம் அவகாசம் வேண்டும் என கருடன் கேட்டது. எனது பயணத்தை கொஞ்ச நேரத்திற்கு ஒத்தி வைக்கிறேன், நீ அதற்குள் சென்று அதோ அங்கே வீழ்ந்து கிடக்கும் அந்த முதலை யானைகளின் உடல்களை தின்றுவிட்டு வா என கிருஷ்ணன் அனுப்பினான். அதன்படியே மாமிசங்களை தனது அலகில் கவ்விக்கொண்டு அவற்றை உண்பதற்காக அருகில் இருந்த நாவல் மரத்தில் சென்றமர்ந்தது. அப்படி சென்றமரும் போது அதன் எடையை தாங்க முடியாமல் அந்த கிளை ஒடிந்து விழுந்தது. அதில் லட்சக்கணக்கான ரிஷிகள் அமர்ந்து தியானத்தில் இருப்பதையும் கிளை விழுந்தால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பேரழிவையும் உணர்ந்த கருடன் தன் அலகினால் அது தரையில் விழாமல் அதை கவ்விக்கொண்டது. அப்படியே கவ்விய அந்த கிளையை எங்கே வைப்பதென தெரியாமல் நேராக தனது தந்தையான கசியப்ப முனிவரிடம் சென்று முறையிட்டது. கசியப்பரும் மனமிறங்கி அந்த ரிஷிகளை கீழே வருமாறு அழைப்பு விடுக்க அதன்படியே அவர்களும் பூமிக்கு இறங்கி வந்தனர். பின்னர் அந்த கிளையை இலங்கையில் இருக்கும் ஒரு மலையின் மீது வைத்துவிட்டு வருமாறு கசியப்பர் கருடனிடம் சொன்னார். அப்படியே செய்துவிட்டு கருடன் புறப்பட்டுச் சென்றது. மலை மீதிருந்த அந்த கிளை தங்கமாக மாறியது. மாருதி இலங்கையை எரித்தபோது அந்த தங்கம் உருகி வழிந்தோடி இலங்கையின் ஒரு பகுதியை பொன்மயமாக்கியது. ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.